Today we want to see about death. We're going to see about death. Maranam. Someday you are going to die very soon. So you must be prepared to face the consequences of death. சீக்கிரமாய் இறந்து போவீர்கள். ஆனபடினால் மரித்த பின்பு மரணம் மனிதனுக்கு என்ன சம்பவிக்கும் என்பதை ஃபேஸ் பண்ணுவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். Because it is one of the very, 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 very important message to the church and to the world. தேவன் ஒருவனை பார்த்து நேரடியாக சொன்னார், உன் வீட்டை ஆயத்தப்படுத்தி நீ சாக போகிறாய். You are going to die. So set thy house in order என்று சொன்னார். வாழ்ந்திருப்பதும் ஒரு மெசேஜ் தான், மரிப்பதும் மரணத்தை குறித்தான காரியங்களை அறிந்து கொள்வதும் வேதத்தினுடைய ஒரு செய்தி தான். மனிதன் என்கிற வார்த்தை வேதாகமத்தில் 2615 முறை வருகிறது. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த மனிதன் என்று சொல்லும் பொழுது ஆண் பெண் இரு பாலரையும் குறிப்பதாக இருக்கிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் அதிகாரம் 26 27 வசனங்களை வாசிப்போம்.
பின்பு தேவன் நமது சாயலாகவும்
தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும்
நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
மனுஷனை உண்டாக்குவோமாக. And he created man and woman in his own image, in his own likeness, in his own similitude, in his own figure. So man is like God, but not God. அதில் தேவன் தம்முடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார். தேவன் ஜீவ சுவாசத்தை ஊதின பொழுது மனுஷன் ஜீவனுள்ள ஆத்மாவானான். மனிதனுக்கு ஒரு ஆத்மா இருக்கிறது, ஒரு ஆவி இருக்கிறது, ஒரு சரீரம் இருக்கிறது. நாம பார்க்கிற சரீரம் ஆத்மாவையும் ஆவியையும் தனக்குள் அடக்கி இருக்கிறது. ஆத்மாவும் ஆவியும் இணைந்த பகுதியைத்தான் ஜீவன் என்று சொல்லுகிறோம். அந்த ஜீவன் தான் உண்மையான மனுஷன். வெளியில் இருக்கிற இந்த சரீரமானது மாம்சம், எலும்பு, இரத்தம் இவைகளால் ஆகியிருக்கிறது. இந்த மாம்சமும் எலும்பும் இரத்தமாக இருக்கிற இந்த சரீரம் ஆத்மாவையும் ஆவியும் உள்ளடக்கின ஒரு மனிதன், அவன் இந்த சரீரத்துக்குள்ளாக இருக்கிறான். அவன்தான் மெய்யான கிரியை செய்கிற மனுஷன்.
தேவன் ஆதியில் அவனை சிருஷ்டிக்கும் பொழுது அவனை மரணத்துக்கு ஏதுவாக சிருஷ்டியாமல் என்றென்றைக்கும் இருக்கும்படியான சரீரத்திலே சிருஷ்டித்தார். ஆனால் மனுஷன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் விலக்கப்பட்ட விருட்சத்தை புசித்தபடியினாலே, கனியை புசித்தபடியினாலே தேவன் சொன்னார், இதை புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று சொன்னார். ஆனபடியினால் மனுஷனுக்கு மரணம் உண்டாயிற்று. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமை உண்டான உடனேயே அவனுடைய ஆவிக்குரிய சரீரம், இந்த மாமிசமானது எப்படி மாறிவிட்டது? அழியக்கூடிய சரீரமாக மாறிவிட்டது. அல்லேலூயா. தேவன் சொன்னார், அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவார். வேதத்திலே மூன்று விதமான மரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. There is three deaths mentioned in the Bible. One is the physical death of the body. Second is spiritual death. And third is eternal death. முதலிலே சரீர மரணம், இரண்டாவது ஆவிக்குரிய மரணம், மூன்றாவது நித்திய மரணம். சரீர மரணம் என்றால் என்ன? ஒரு மனிதன் பிறந்து அவன் வளர்ந்து போகும் பொழுது அவருடைய சரீரம் முதிர்ச்சி அடைந்து குறிப்பிட்ட காலங்கள் கடந்த உடனே அந்த முதிர்ச்சி நிற்கிறது. அது நிற்க தொடங்கும் பொழுது அவருடைய சரீரம் மறுபடியும் என்ன செய்கிறது? அழிவை நோக்கி செல்லுகிறது. நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பல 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 கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான செல்கள் ஒரு குறிப்பிட்ட முதிர்ச்சி அடைந்தவுடன் அவைகள் வளர்ச்சி குன்றி விடுகிறது. புதிய செல்கள் உருவாவது நின்ற உடனேயே இருக்கிற செல்களிலேயே இந்த சரீரமானது தன்னுடைய வாழ்நாளை கழிக்க தொடங்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாய் செல்கள் மரித்து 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 கடைசியாக கடைசி செல்லு மரிக்கும் பொழுது மனுஷன் என்ன செய்கிறான்? மரணத்தை அவன் தழுவுகிறான். நாம 18 வயசுல இருக்கும்போது நம்முடைய முகம் ரொம்ப பளபளா இருந்திருக்கும். 40 வயசு கழிந்த உடனே என்ன செய்யுது? அப்படியே உழுக்க தொடங்குது. அதனுடைய பளபளப்பு மாறி விடுகிறது, அழகு மாறி விடுகிறது, அப்படியே தொங்க தொடங்குகிறது, சுளுக்கு விழ தொடங்குகிறது. இவள் ஏன் உண்டாகிறது? நம்முடைய முகத்தில் இருக்கிற செல்கள் செத்துக்கொண்டே இருக்கிறபடியால் நாம் அந்த செல்களை சரி பண்ணுவதற்கான எந்த காரியமும் செய்கிறதில்லை. நம்முடைய சரீரத்துக்கு தேவையான மினரல்ஸ் அப்புறம் வைட்டமின்ஸ் எல்லாம் கிடைக்காதபடினால தான் நம்முடைய சரீரம் வேகமா என்ன செய்கிறது? செத்து போகிறது. ஆதி காலங்களில எல்லாம் நிறைவா இருந்த பொழுது மனுஷன் 1000க்கு மேல் வருஷங்கள் பூமியில திடகாத்திரமாக என்ன செய்ய முடிந்தது? வாழ முடிந்தது. அல்லேலூயா.
அப்ப மனுஷன் மரிக்கிறான், அதை சாவு என்று சொல்லுகிறோம், மரணம் என்று சொல்லுகிறோம். மனுஷன் மரிக்கும் பொழுது என்ன சம்பவிக்கிறது? மனுஷனுடைய சரீரத்துக்குள் இருக்கிற மெய்யான மனுஷனாகிய ஆவியும் ஆத்மாவும் சேர்ந்த அந்த மனுஷனை தான் உள்ளான மனுஷன் என்று சொல்லுகிறோம். இந்த சரீரத்தை வெளியான மனுஷன் என்று சொல்லுகிறோம். இந்த உள்ளான மனுஷன் ஒரு வித்திலிருந்து அந்த விதை உடைந்து உள்ளே இருக்கிற அவைகள் வெளியே வருவது போல இந்த சரீரம் உடைந்து உள்ளிருக்கிற அந்த ஆத்தும மனுஷன், ஜீவன் ஆவி மனுஷன் சரீரத்திலிருந்து வெளியே வருகிறார். இதைத்தான் மரணம் என்று நாம் வேதத்திலும் உலகத்திலும் சொல்லுகிறோம். நம்முடைய சரீரத்துக்குள் இருக்கிற ஆவி மனுஷன், ஆத்மாவோடு இணைந்த உள்ளான மனுஷன் நம்முடைய சரீரத்திலிருந்து வெளியே வருவதுதான் மரணம் என்பது. ஆனால் உலகத்தின் பல மதங்கள் அதை மரணத்தோடு முடிந்து விட்டது என்று நினைக்கிறார்கள். சரீரம் செத்து போனது, இனி அந்த சரீரத்தை எரிப்பார்கள் அல்லது கல்லறையில வைப்பார்கள். அப்படி வைத்த உடனே அந்த சரீரம் அழிந்து போனது, அதோடு எல்லாம் முடிந்து போனது. விஞ்ஞானமானது ஆவி ஆத்தும சரீரத்தை நம்புகிறதில்லை. விஞ்ஞானம் என்பது சரீரத்தை மட்டுமே நம்புகிறது. மனுஷனுக்கு ஒரு ஆத்மாவும் ஆவியும் இருக்கிறது என்பதை விஞ்ஞானம் நம்புகிறதில்லை. மதங்கள் எல்லாமே மனுஷனுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை குறித்து மிக தெளிவாக நம்புகிறது. மதங்கள் நம்புகிறது. வேதம் மிக மிக தெளிவாக நம்புகிறது. அல்லேலூயா. இப்படி ஒரு மனுஷன் மரிக்கும் பொழுது அவனுடைய ஆவி அவனை தந்த தேவனிடத்திற்கு என்ன செய்கிறது? புறப்பட்டு போகிறது என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இந்த ஆவி புறப்பட்டு போகிற அந்த கிரியையை தான் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மரணம் நடக்கும் பொழுது என்னென்ன சம்பவிக்கும் என்பதை நாம லேசாக பார்க்க போகிறோம். மரிக்கும் பொழுது நம்முடைய சரீரத்துக்குள்ள இருக்கிற அந்த மனுஷன் இதே மாதிரி தான் இருப்பான், எந்த வித்தியாசமும் இருக்காது. ஆக்சுவல் பால் ஜோனத்தான் என்பது நான் அல்ல, எனக்குள்ள இதே போல ஒரு மனுஷன் இருக்கிறார், இதே முக சாயல். நீங்கள் உங்க சரீரத்துக்குள்ள இருக்கிறீங்க, அந்த உள்ள இருக்கிற மனுஷனுடைய எக்ஸ்பிரஷன் தான் நம்முடைய பாடியில வெளியே வந்திருக்கு. அப்ப நம்முடைய உள்ளிலிருந்து புறப்படுகிற அந்த ஆத்மாவும் ஆவியும் இணைந்த அந்த மனுஷன் எப்படி வெளியே வருவான் பாருங்க. இந்த படத்தை பார்க்கிறது மாதிரி அந்த சரீரம் அப்படியே இருக்குது. அந்த சரீரத்திலிருந்து அந்த மெய்யான மனுஷன் புறப்பட்டு வருகிறார். விஞ்ஞானிகள் இன்றைக்கு பல உபகரணங்களினால் அதை எடுக்க முடியக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது. ஒரு சரீரம் படுத்திருக்குது, இன்னொரு சரீரம் எழும்பி இருந்து இந்த சரீரத்தை பார்க்கவும் இது எழும்பி இந்த சரீரத்திலிருந்து வெளியே போவதுதான் மரணம். இது ரஷ்யாவில் உண்மையில எடுக்கப்பட்ட ஒன்று. ஒரு விஞ்ஞானி விசேஷமான ஒரு கருவியின் கேமரா மூலமாக ஒரு சரீரத்திலிருந்து அந்த ஆத்துமா புறப்பட்டு போகும் பொழுது எடுத்த உண்மையான படம். இப்படித்தான் அந்த ஆவி நம்முடைய சரீரத்திலிருந்து புறப்பட்டு போகும். ஒரு தேவனுடைய மனுஷன், ஒரு பரிசுத்தவான், அவன் மரித்து அவன் சரீரத்திலிருந்து ஆவி புறப்பட்டு போகிறது என்று சொன்னால் அந்த ஆவி மிகவும் வெண்மையும் பிரகாசமாக அந்த சரீரத்திலிருந்து புறப்பட்டு போகிறது. ஒரு பாவியுடைய ஆத்துமா சரீரத்திலிருந்து புறப்பட்டு போகும் பொழுது அவனுடைய ஜீவன் பாவ கரையினால் நிரம்பி இருக்கிறபடியால் அது ஒரு கருப்பான உருவத்தை போலத்தான் புறப்பட்டு வெளியே வரும். அல்லேலூயா. மனுஷன் பாவம் செய்து தேவ மகிமை இழந்தவன் ஆனபடியினாலே சகலவிதமான அக்கிரமங்களும் பாவங்களும் நிரம்பி அவன் தேவனை விட்டு புறம்பே போனபடியினால் இந்த சரீர மரணமானது அவனுக்கு உண்டாகிறது. கீழே இருக்கிறவங்க ஹார்ட் அட்டாக் வந்துட்டேன்னு சொல்லி அவங்க சரீரத்தை தடவிட்டு இருக்கும் பொழுது அதே மனுஷன் அப்படியே புறப்பட்டு மேலே போகிறான். மேலே போய் கொஞ்ச தூரம் போன உடனேயே வானத்துல ஸ்பிரிச்சுவல் ஹோல்ஸ் என்று இருக்கிறது. ஆவிக்குரிய கிணறு என்று சொல்வார்கள், மரண கிணறு என்று சொல்வார்கள். இந்த மரண கிணறு வழியாக, அந்த ஹோல்கள் வழியாக சில நொடிகளுக்குள்ளாக அந்த ஆத்துமா பரலோகம் அல்லது நரகத்திற்கு போய்விடும். சில நொடிகளிலே ஒரு மனுஷனுடைய ஆத்துமா கோடிக்கணக்கான மைல்கள் தூரத்தில் இருக்கிற பரலோகத்திற்கும் பல கோடி மைல்கள் தூரத்தில் இருக்கிற நரகத்திற்கும் சில நொடிகளிலேயே அந்த ஆத்துமா போய்விடும். இதைத்தான் சரீர மரணம் என்று சொல்லுகிறோம். ஆவிக்குரிய மரணம். சத்தமா சொல்லுங்க. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த உடனேயே ஆதாமும் ஏவாளும் தேவனை விட்டு பிரிந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை சந்திக்க முடியாமல், தேவனை கண்டுகொள்ள முடியாமல், தேவனோடு தொடர்பு கொள்ள முடியாமல், அவர்களுக்கும் தேவனுக்கும் இடையில் இருந்த உறவு நின்று போனபடியால், வெட்டுப்பட்டு போனபடியால் அந்த மனுஷன் ஆவிக்குரிய மரணத்தை தேடுகிறான். ஆனபடியினால் ஆதாமும் ஏவாளும் தேவனை விட்டு ஓடி ஒளித்து மறைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் மனுஷனை தேடி அவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டு மனுஷனுக்கு பின்னாக செல்ல வேண்டிய அளவிற்கு தேவனோடு இணைந்து நடந்த மனுஷன் மாறிவிட்டான். ஒரே நிமிஷத்துல தேவனுடைய கற்பனைகளை மீறின உடனேயே தேவனோடு கொஞ்சி குலாவி, தேவனோடு தோட்டத்தில் நடந்து, தேவனோடு சம்பாஷித்து, தேவனுடைய நன்மைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த மனுஷன் ஒரு நொடியில தேவனை விட்டு பிரிந்து தேவனை கண்டு பயந்து நடுங்கி ஓடினான். இதைத்தான் ஆவிக்குரிய மரணம் என்று சொல்லுகிறோம். அல்லேலூயா. சோ ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள் ஆனபடியினால் அவர்களிலிருந்து பிறந்த குழந்தைகள் எல்லாருமே உலகம் தோன்றினது முதல் இன்று வரையிலும் ஆவிக்குரிய மரணத்தையும் சரீர மரணத்தையும் நித்திய மரணத்தையும் ஆகிய மூன்று மரணத்தையும் தன் சரீரத்தில் டிஃபால்ட் டெஸ்டினியாக கொண்டு பிறந்திருக்கிறார். ஒரு மனுஷன் பிறக்கும் பொழுது ஆவிக்குரிய மரணத்தினால் பிறக்கிறார். அவன் பாவியாக பிறக்கிறான். அல்லேலூயா. அவன் பாவியாக பிறக்கிறான். எந்த மனிதனுக்கு பிறந்தாலும், எந்த மதத்தில் பிறந்தாலும் அவன் பிறக்கும் பொழுது பாவியாக பிறக்கிறான். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள் ஆனார்கள். ஒரே மனுஷனுடைய பாவத்தினால் எல்லாரும் பாவிகளானார்கள். சோ ஆதாம் பாவம் செய்தா எல்லாரும் பாவிகளானார்கள். யாரோ ஒருத்தர் நாயர்னு இருந்தாரு, அவருடைய பேர் நாயரு. அவரு பிறந்த பிள்ளைகள்லாம் இன்னைக்கு எப்படி கூப்பிடப்படுறாங்க? நாயர்னு கூப்பிடப்படுறாங்க. யாரோ ஒருத்தருடைய பேரு மேனோன், அவருக்கு பிறந்த பிள்ளைகள்லாம் மேனோன்னு கூப்பிடப்படுறாங்க. அல்லேலூயா. இப்படித்தான் பாவிக்கு பிறந்தவர் எல்லாருமே பாவிகளானார்கள். இந்த பாவி பிறக்கும் பொழுது மூன்று மரணத்தையும் தனக்குள்ளே கொண்டு பிறக்கிறார். ஒன்று ஆவிக்குரிய மரணம். அவன் பிறக்கும் பொழுது அவனுக்கும் தேவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவன் தேவனை அறியாதவனாக பிறக்கிறான். அவன் பூமியில பிறந்து தேவன் என்று யார் காண்பிக்கிறார்களோ அவைகளுக்கு பின்னாலே செல்கிறான், அல்லது அவனே ஒரு தேவனை தனக்காக உருவாக்கி கொள்கிறான். ரெண்டு, சரீர மரணத்தை உடையவனாக பிறக்கிறான். அந்த பிறக்கிற குழந்தை சில நிமிடங்களிலே மறக்கலாம், சில நொடிகளிலே, சில நாட்களிலே மரிக்கலாம், சில வருடங்களிலே மரிக்கலாம். ஆனால் என்றைக்காகிலும் ஒரு நாள் அந்த பிள்ளை மரித்து போகும். சோ சரீர மரணத்தை உடையவனாக பிறக்கிறார். மூன்று, நித்திய மரணத்தை உடையவனாக பிறக்கிறார். ஒரு பாவி பாவியாக பிறந்து அவன் பாவ மன்னிப்பை பெறாமல், ரட்சிக்கப்படாமல், இயேசு கிறிஸ்துவை தேவன் எனக்காக இந்த பூமியில் அனுப்பினார் என்பதை விசுவாசியாமல் மரித்து போனால் அவனுக்கு நித்திய மரணம். அதைத்தான் எட்டர்னிட்டி டு எட்டர்னிட்டி, நித்திய நித்தியமாக அந்த மனுஷன் இதே சரீரத்திலே இதே போல உணர்வுகளோடு அவன் நித்திய அழிவாகிய நரகத்தை சென்றடைகிறான். அவன் அங்கேயே அழியாமல் இருந்து கொண்டே இருப்பான். இப்ப ஒரு மனுஷன் பாவம் செய்து பாவியாக இந்த உலகத்தில் பிறக்கிறான்.
அவன் பல மதங்கள் இருக்கிறான். மதத்தில் உள்ள கிரியைகளை செய்து அவன் மீட்பை பெற விரும்புகிறான். இந்து மதம் மீட்பை குறித்து சொல்லுகிறது. பாபநாசம் என்ன படத்தின் பேர் இல்ல, ஊரின் பேர் பாபநாசம். அவங்க என்ன நம்புகிறாங்க? பாபநாசத்துல போய் அங்க ஒரு பெரிய ஆறு இருக்குது, அங்கே குளிச்சா பாவம் என்ன செய்திரும், போயிடும். கன்னியாகுமரியில கடல்ல வந்து குளிக்கிறாங்க, பாவம் என்ன செய்திரும், போயிடும். கங்கையில முங்கி வருகிறாங்க, பாவம் என்ன செய்திரும், போயிடும் என்று நினைக்கிறாங்க. ராமேஸ்வரத்துல போய் கடல்ல குளிக்கிறாங்க, பாவம் போய்விடும் என்று நினைக்கிறார்கள். ஆனா பாவம் என்ன செய்யாது, போகவே செய்யாது. ஏன்னா பாவம் எங்க இல்லை? பாவம் எங்க இல்லை? சரீரத்துல இல்லை. எங்க இருக்குது? ஆவியிலும் ஆத்மாவாகிய உள்ளான மனுஷனில் பாவம் இருக்கிறது. மனுஷனுடைய உள்ளான மனுஷனாகிய ஆவியிலும் ஆத்மாவிலும் பாவம் இருக்க, சரீரத்தை என்ன செய்தாலும் பாவம் நிச்சயாது, போகாது. இந்தியாவில் யோகிகள் முள்ளின் மேல இருந்தாங்க, பல நூற்றுக்கணக்கான வருடங்கள் தவம் இருந்தார்கள். இந்த மிலாடி நபிக்கு முஸ்லிம்கள் உடம்பு என்ன செய்கிறான்? சாட்டியால் அடித்து கீறி கொள்கிறா. எப்பா, சரீரத்தை தான் கீற முடியும், ஆவி ஆத்மாவை கீற முடியுமா? இல்ல. அந்த பாவம் நிறைந்த ஆவியும் ஆத்மாவும் அப்படியே சரீரத்துக்குள்ளே இருக்கிறது. பூஜைகள் கர்மங்கள் செய்கிறார், பாவ மன்னிப்பை பெற முடியாது. எந்த கிரியையினாலும் மனுஷன் பாவ மன்னிப்பை பெற முடியாது. ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கை இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு பூமியில் இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் சொல்லப்படவே இல்லை. அப்போஸ்தலர் 2:21 சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நாம் பாவ மன்னிப்பை பெறுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பிதா என்ன செய்கிறார்? தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பி, இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரத்தில் ஆவியில் நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் அக்கிரமங்களையும் சுமந்து அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். வேதம் சொல்லுகிறது, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் எல்லா மனுஷருக்காகவும் வைக்கப்பட்டிருக்கிறது என்று எபிரேயர் 10 எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. There is no second birth. இரண்டாவது பிறப்பு. பூனையாக பிறந்தான், குருவியாக பிறந்தான், பாம்பாக பிறந்தான், இதெல்லாம் கட்டுக்கதைகள். மனுஷன் ஒரே முறை பிறக்கிறான், ஒரே முறை மரிக்கிறான். ஒரு முறை பிறக்கிற மனுஷன் இரண்டாவது முறை பிறக்கிறதில்லை. There is no reincarnation. The theory of reincarnation is a lie of the devil. அது பிசாசினுடைய தந்திரம். இப்ப நான் கேட்கிறேனே, உங்க வீட்டுல திடீர்னு ஒரு பாம்பு ஏறி வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
മനു എന്ത് ചെയ്യും? മനുടെ വീട്ടിൽ ഒരു പാമ്പ് കയറി വന്നാൽ എന്ത് ചെയ്യും? പാമ്പിനെ അടിച്ചു കൊല്ലും, പിടിച്ചവിടെ വെക്കില്ല. സോ ഹിന്ദുയിസം പറയുന്നു, മനുഷ്യൻ അടുത്ത ജന്മമെടുക്കുമ്പോൾ പാമ്പായിട്ടും പല്ലിയായിട്ടും കാക്രോച്ചായിട്ടും മീനായിട്ടും ആനയായിട്ടും മുതലയായിട്ടും എല്ലാം ജനിക്കും. അപ്പം നമ്മുടെ വീട്ടിൽ വരുന്ന പാമ്പ് അപ്പച്ചനായിരിക്കാം, അല്ലെങ്കിൽ മരിച്ച അപ്പനായിരിക്കാം, അമ്മയായിരിക്കാം, അമ്മച്ചിയായിരിക്കാം, സഹോദരിയായിരിക്കാം, സഹോദരനായിരിക്കാം. പക്ഷെ നമ്മളെ പാമ്പിനെ അടിച്ചു കൊല്ലുന്നു. ഒരു കാക്രോച്ചിനെ കണ്ട അടിച്ചു കൊല്ലുന്നു. അപ്പൊ നമ്മൾ എന്ത് ചിന്തിക്കുന്നുവോ, എന്ത് മനസ്സിലാക്കിയിരിക്കുന്നുവോ അത് ശരിയല്ല എന്ന് ചിന്തിക്കുവാനുള്ള ശക്തി ദൈവം തന്നിട്ടില്ല. മനുഷ്യൻ മൃഗങ്ങളാக പിറக்கிறான், பறவைகளாக பிறக்கிறான். ஆனவுடன் பறவைகளுக்கு தான தர்மம் கொடுக்கறாங்க. என்ன சொல்றாங்க? தாத்தா வந்திருக்காரு. காக்கா வந்தோடனே பம்பாயில நான் வேலை பார்க்கிற கம்பெனியில மத்தியானம் சாப்பிடும் பொழுது சாப்பிட்டு இருப்பானு, வெளியில காக்கா வரும். அப்ப ஒருத்தர் என்ன சொல்லுவான், துமார் பாபா யாருன்னு சொல்லுவான், உங்க அப்பா வந்திருக்கான்னு சொல்லுவான், ஒருத்தர் உங்க அம்மா வந்திருக்கான்னு சொல்லுவான். அப்ப அம்மா அப்பான்னு சொல்லி என்ன செய்யறாங்க? போட்டு கொடுக்கறாங்க. ஆனா பாம்பு வந்தா சாப்பாடு கொடுக்கறது என்ன செய்யறோம்? அடித்து கொண்டு விடுகிறோம். So the theory of reincarnation is a lie of the devil. அங்கே ஒரே முறை மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவது எல்லா மனுஷனுக்காகவும் வைக்கப்பட்டது. அப்ப மரணம் என்பது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் வரும். அப்ப ஒரு மனுஷன் பூமியில வாழ்ந்திருக்கும் பொழுது பிதாவாகிய தேவன் பாவமற்றவராக, பாவம் செய்யாதவராக, ஸ்திரீயின் வயிற்றில் பிறந்தாலும் தகப்பனால் பிறவாமல் பரிசுத்த ஆவியினால் உருவாக்கப்பட்டு பிறந்த இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் மட்டுமே மனுஷனுடைய ரத்தம் அல்ல, அது பிதாவின் ரத்தம். அந்த ரத்தம் பரிசுத்த ரத்தம். அந்த ரத்தத்தினால் நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி ஒரு மனுஷன் பூமியில வாழும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் எனக்கு பாவ மன்னிப்பாகிய விமோசனம் மீட்பு உண்டாகும் என்று அவன் விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து, பிதாவே, இயேசு எனக்காக சிலுவையில் மரித்தார், அவருடைய ரத்தத்தினால் என் பாவங்களை நீர் கழுகி எனக்கு நித்திய ஜீவனை தாரும் என்று சொல்லி அவன் வாயினால் அறிக்கை பண்ணி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் ஏற்றுக்கொண்டு தேவனை நோக்கி முறையிட்டால் தேவன் அவனுடைய பாவத்தை ஒரே நொடியிலே சுகமாக்கி அவனை ரட்சிப்பதற்கு போதுமானவராக இருக்கிறார். ഇതാണ് പ്രജാപതി എന്ന് പറയുന്നത്. The Hinduism says a Prajapati will come. What is the qualification of the Prajapati? It must be a lamb of God. അതൊരു കുഞ്ഞാടായിരിക്കണം. ആ കുഞ്ഞാടിന്റെ അകത്തും പുറത്തും ഏതൊരു പാടുണ്ടാകാൻ പാടില്ല. ആ കുഞ്ഞാടിന്റെ രണ്ട് കാലും കെട്ടി അതിനെ ഒരു മരത്തിൽ തറിച്ച് കൊല്ലണം. ആ കുഞ്ഞാടിന്റെ തലയിൽ മുൾക്കിരീടം വയ്ക്കണം. ആ മുൾക്കിരീടം വച്ച് ആ കുഞ്ഞാട് മരിച്ചതിനു ശേഷം മൂന്നാമത്തെ ദിവസം ആ കുഞ്ഞാട് എഴുന്നേറ്റ് വരണം. ഇതാണ് പ്രജാപതിയാഗം എന്ന് പറയുന്നത്.
ഹിന്ദുക്കളുടെ ഋഗ് യജൂർ സാമ അഥർവണ വേദങ്ങളിൽ എഴുതിയിരിക്കുന്നു. പക്ഷെ അങ്ങനെ ഇന്ത്യയിൽ ആരും ഒന്നും മരിച്ചിട്ടില്ല. ഇന്ത്യാവിൽ அப்படி ஒரு மிருகம் மரித்து இந்தியருடைய பாவங்களுக்காக எதுவும் நடக்கவில்லை. அந்த பிரஜாபதியாக கர்த்தராக இயேசு கிறிஸ்து வந்து மரித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த இயேசுவை விசுவாசிக்காவிட்டால் என்ன நடக்கும்? இரண்டாவது மரணமாகிய அந்த ஆவிக்குரிய மரணத்திலேயே வாழ்ந்து அவன் மரித்த பிற்பாடு மூன்றாவது மரணமாகிய நித்திய மரணம் உண்டாகும். மரித்து போன பிறகு திரும்ப அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது, இளைப்பாறுதல் கிடைக்காது. அந்த ஆத்துமா கோடி கோடியான வருஷம் நரகத்திலே கிடந்து சாகவும் செய்யாது. மனுஷனுடைய ஆத்மாவும் சரீரமும், மனுஷனுடைய ஆவியும் ஆத்மாவும் சாகாது. சரீரம் பூமியில செத்து போகும். அங்கேயே கிடந்து கோடி கோடியான வருஷம் கதறி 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 இளைப்பாறுதல் இல்லாமல் விடுதலையே இல்லாமல் அந்த நரகத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும். இதுதான் மூன்றாவது மரணமாகிய நித்திய மரணம். கர்த்தராகிய இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது ஆவிக்குரிய மரணத்திலிருந்து விடுதலாக்கப்பட்டு மனுஷன் தேவனோடு ஒன்று சேருகிறார். அல்லேலூயா. அப்ப ஆவிக்குரிய மரணம் முடிந்த உடனேயே சரீர மரணம் முடிந்து விடுகிறது. இயேசு கிறிஸ்து வந்தால் நாம் சரீரத்திலே மரிக்காமல் உயிர்ப்பிக்கப்பட்டு என்ன செய்வோம்? இயேசுவோடு போவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே நாம் மரித்தால் மூன்றாம் மரணமாகிய நித்திய மரணத்துக்கு நம்மை அதிகாரம் இல்லை. அந்த நித்திய மரணமானது நம்மை அழிக்காதபடிக்கு இயேசு வரும்பொழுது நம்மை மறுபடியும் உயிரோடு எழுப்பி அவர் நம்மை நித்திய ஜீவனுக்குள் கொண்டு சென்று கோடிக்கணக்கான வருஷம் நாம் பிதாவாகிய தேவனோடும் குமாரனோடும் பரிசுத்தாவியோடும் தூதனோடும் பரிசுத்தவான்களோடும் பரலோகத்திலே கோடி கோடியான வருஷம் இளைப்பாறி இருப்போம். அப்பொழுது நாம ஆவிக்குரிய மரணம், சரீர மரணம், நித்திய மரணம், மூன்று மரணங்களில் இருந்தும் விடுதலை அடைந்து தேவனுடைய பிள்ளையாக வாழ்வோம். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஒரு மனுஷனுக்கு முதல் தேவை என்ன? ஆவிக்குரிய மரணத்திலிருந்து விடுதலை. அந்த விடுதலை எப்படி வரும்? கர்த்தராகிய இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்று தன் பாவங்களை அறிக்கை செய்து தன் பாவங்களை விட்டு வெளியே வர வேண்டும். வேதம் சொல்லுகிற தன் பாவங்களை மறைக்கிறவன் விளங்க மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அல்லேலூயா. அப்ப வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து. நான் பாவி, நான் செய்கிறதெல்லாம் பாவம் என்று சொல்லி பாவத்திலிருந்து மனம் திரும்பி repent and come to the Lord, the kingdom of heaven is at hand. மனம் திரும்பி அவைகள் எல்லாவற்றையும் விட்டு இயேசுவிடத்தில் வர வேண்டும். அல்லேலூயா.
அநேக நேரத்தில் இயேசுவிடத்தில் வரும்போது அவைகளெல்லாம் தானாக என்ன செய்திரும், நம்மை விட்டு போய்விடும். அப்படி இயேசுவிடத்தில் வந்த உடனே நம்முடைய ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுகிறது, ஆவி உயிர்ப்பிக்கப்படுகிறது. நமக்கு இரண்டாம் மரணத்தின் மேல என்ன இல்லை, அதிகாரம் இல்லை. மூன்றாம் மரணத்தின் மேலும் அதிகாரம் இல்லை. ஒன்றாம் மரணத்தின் மேல என்ன இல்லை, அதிகாரம் இல்லை. இயேசு மரணத்தை ஜெயித்து என்ன செய்தார்? மூன்றாவது நாளில் உயிரோடு வந்தார். அவருடைய சரீரத்திலே பாவம் இல்லை. ஆனபடியால் மரணத்தை அவரால் என்ன செய்ய முடிந்தது? ஜெயிக்க முடிந்தது. அவர் மரித்தார், நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அவர் மரித்தார். அவர் உயிர்த்தெழுந்தார் நம்மை நீதிமான்கள் ஆக்குவதற்காக. அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து வரும்பொழுது சரீர மரணம், ஆவிக்குரிய மரணம், நித்திய மரணத்தின் விடுதலை பெறுகிறோம். அடுத்து வேதம் சொல்லுகிறது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். அந்த மறுபடியும் பிறப்பதுதான் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவங்களில் இருந்து விடுதலை பெறுவது. அல்லேலூயா. என்னுடைய குடும்பம் இந்து குடும்பம். எங்க அப்பா பேர் ராமகிருஷ்ணன், எங்க தாத்தா பேர் சங்கரன், என்னுடைய பேர் சங்கரன் ராமகிருஷ்ணன் ராஜன். என் முழு பேர் சங்கரன் ராமகிருஷ்ணன் ராஜன். பம்பாயில சங்கரன் கூப்பிடுவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் ராமகிருஷ்ணன் கூப்பிடுவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் ராஜன் கூப்பிடுவாங்க. நான் அந்த மூணை மாத்திட்டு பால் ஜோனத்தான் இப்பதான் வச்சுக்கிட்டேன். ஊர்ல போய் பால் ஜோனத்தான் சொன்னா யாருக்கும் தெரியாது. எங்க ஊர்ல போய் ஒரு பொண்ணு பார்க்க போயிருக்கிறாங்க, பால் ஜோனத்தான்னா தெரியாது, ராஜன்னா தெரியும். பம்பாயில போய் சங்கரன் சொன்னா தெரியும். இன்னும் கொஞ்சம் இடத்துல ராமகிருஷ்ணன் சொல்லுவாங்க. இந்துக்களாகத்தான் இருந்தோம். ஆனால் இப்பொழுது என்ன செய்ய இருக்கிறோம்? கர்த்தருக்குள்ள வந்திருக்கிறோம். அல்லேலூயா. My father's family. எந்த மனுஷனையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் மெய்யான ஜீவ ஒளியாக மாற்றுகிற சக்தி இயேசு கிறிஸ்துக்கு என்ன செய்கிறது? உண்டாயிருக்கிறது. திரும்ப வேதம் சொல்லுகிறது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பெறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான். ஆனபடியால் ஞான ஸ்நானம் பெறுகிறோம். பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும். மரணம் எப்ப வரும் சொல்லுங்க பார்க்கலாம். பிரதர்ஸ், எப்ப நீங்க மரிப்பீங்க சொல்லுங்க? எப்ப? அடுத்த நிமிஷம் மரிப்பீங்க. அதான் டெஸ்டினி, அதான் உண்மை. மரிக்காமல் இருப்பது தேவ கிருபை, மரிப்பது டெஸ்டினி, நம்முடைய டிஃபால்ட் டெஸ்டினி. அதுக்காக பிறந்திருக்கிறோம். இப்ப எப்ப மரிப்பீங்கன்னு தெரியலன்னா நீங்க ஞான ஸ்நானம் பெறாம இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாவமன்னிப்பை பெறாமல் மரித்தா உங்க ஆத்மா நேரம் எங்க போகும்? எங்க போகும்? நித்திய அழிவுக்கு போகும். அது பிறகு திரும்ப வரவே முடியாது. ஆயினால இந்த ரட்சிப்பினால், today is the day of salvation. Today is the day of salvation. Today and this minute is yours. The next minute is not yours. இந்த ரட்சணை நாள், இந்த அனுகிரக நாள், இன்று என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு உடனடியா ஞான ஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியை பெற்று ரெடியாக இருந்தா எப்ப மரித்தாலும் ஆத்துமா எங்க போகும்? மகிமையாய் ஒளியை போல பறந்து எங்க போகும்? நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கும். இல்லாவிட்டால் சரீரத்திலிருந்து ஆவி வெளியே வரும் பொழுது பிசாசுகள் வந்து நிற்கும்.
சரீரத்திலிருந்து ஆவி வெளியே வந்த பிறகு உங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது. நீங்க எப்பமாவது ஆவியில் எடுக்கப்பட்டா தெரியும், நான் ஆவியில் எடுக்கப்பட்டு இருக்கிறேன். உடம்புல இருந்து ஆவி வந்த உடனே போயிட்டே இருக்கும். நம்ம நிக்கணும்னு நினைச்சு நிக்க முடியாது. ஒரு சக்தி அதை இழுத்து கொண்டு போயிட்டே இருக்கும். அது அப்படியே பறந்து போகும். சில நொடிகளுக்குள்ளாக அந்த ஹோல்ஸுக்குள்ளாடி போகும். போன உடனே பயங்கரமான சுரங்கங்கள், ரொம்ப ரவுண்டா இருக்கும். பல கோடி வருஷம் பழமையான மண், பழுப்பு நிறைந்த மண் சுரங்கங்கள், அது வழியா புஷ்ன்னு இழுத்துட்டு போகும். எந்த சக்தியும் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. வேகமா இழுத்துக்கிட்டு போகும் பொழுது நேர நரகத்துக்கு போகும் அல்லது நித்திய ஜீவனுக்குள்ளே போகும். அப்ப எந்த நிமிஷமும் நீங்க மரிக்கலாம். நீங்க எப்ப மரிப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க சடிதியாக உங்க ஜீவன் போகும் பொழுது நித்திய ஜீவனுக்குள்ள போகணும்னா உடனடியாய் மனம் திரும்பி குடி வெறி எல்லா பாவ அக்கிரமம் அநியாயம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை உடனே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உடனே ஞான ஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியை பெற்று ராபோஜனத்தை பெற்று நீங்கள் வாழ்ந்தால் கர்த்தர் உங்களுடைய ஆத்துமாவை மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்க மாட்டார்.